திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வி.கே. சசிகலா சுவாமி தரிசனம். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்குகின்றது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த கோவிலுக்கு நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். பக்தர்கள் மட்டுமின்றி வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள், திரைப்பிரபலங்களும் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வருகை தந்து வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய சென்னையிலிருந்து விமானம் மூலம் தூத்துக்குடி வாகைக்குளம் விமான நிலையம் வருகை தந்தார். அங்கிருந்து கார் மூலம் வி.கே. சசிகலா திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தந்தார். அவர் திருச்செந்தூர் மூலவர், சண்முகர், வள்ளி தெய்வானை, தட்சிணாமூர்த்தி மற்றும் சத்ரு சம்ஹாரமூர்த்தி ஆகியோரை வணங்கினார். கோவிலில் தரிசனம் முடித்து வெளியே வந்த சசிகலாவுடன் பக்தர்கள் நின்று புகைப்படம் எடுத்தும், செல்பி எடுத்தும் கை கொடுத்து மகிழ்ந்தனர். அதனைத் தொடர்ந்து வி.கே. சசிகலா செய்தியாளர்களிடம் கூறுகையில்,
பாலியல் துன்புறுத்தல் நடைபெறுது. தற்போது கிருஷ்ணகிரி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் உடன்குடியில் கூட மெட்ரிகுலேஷன் பள்ளியில் எப்படி ஒரு சம்பவம் நடைபெற்று நேற்று முன்தினம், இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது பள்ளிக்கூடங்கள்ல இந்த என்சிசி அப்படின்னு சொல்லி ஒரு வெளியிலிருந்து ஒரு பயிற்சியாளர், அவரை பற்றி எதுவும் விசாரிக்காம அந்த மாதிரி ஒருத்தரை அனுமதிக்கிறாங்க.
ஆனந்தனே தெரியுதா?
கேட்டா என்ன சொல்றாங்க, அந்தந்த பள்ளிக்கூடத்துல உள்ள தலைமை பொறுப்பு யார் வகிக்கிறாங்களோ அவங்களே முடிவு பண்ணி செய்யறாங்கிறாங்க. ஒரு அரசாங்கத்தை நம்பிதான் பிள்ளைகளை படிக்கிறதுக்கு வீட்டுல இருந்து பெற்றோர்கள் அனுப்புறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தலைமை ஆசிரியர் மீது பழியை போட்டு அரசாங்கம் தன்னை விடுவித்துக் கொள்ளக்கூடாது. இது அரசாங்கத்திலிருந்து உத்தரவு செல்ல வேண்டும். அதற்கு இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த மாதிரி ஒரு பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, இது நம்ம டிபார்ட்மெண்டிலிருந்து ஆட்களை தயார் செய்து நாம் அதே போல அந்தந்த மாவட்டத்தில் உள்ள கல்விக்கூடங்களுக்கு அனுப்பலாம். ஆனா அதை இந்த அரசாங்கம் செய்யல. ஒவ்வொரு ஸ்கூலும் அரசாங்க பள்ளிக்கூடம்னு சொல்ற மொழிய அங்கங்க தனித்தனியா இயங்குற மாதிரி இருக்கு. அதை போக்கணுங்கிறது தான் என்னுடைய இந்த பதில் இந்த அரசாங்கத்துக்கு.
திடீர் சுவாமி தரிசனம் என்ன மேடம்? இந்த ஆனந்தனே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.